வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நேட்டிவ் வந்து ஊருக்கு வந்து காவடி கட்டுறதுக்காக பங்குனி உத்திரம் திருவிழாவுக்காக போயிருந்தோம். வியாழக்கிழமை வியாழன் வெள்ளி ரெண்டு நாள். வியாழக்கிழமை காலையிலேயே வந்து காவடியெலாம் கட்டி ஈவினிங் வந்து நல்ல நேரம் பார்த்து ஆலாத்திலாம் எடுத்து கச்சேரி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே கொண்டு போய் வந்து வச்சிருந்தோம். ஸோ வீட்டிலேருந்து வந்து கிளம்பியாச்சு.
ஆ போதும். ஆ
போயிட்டு இவங்க வந்து ஒரு நாலு மணி போல் கிளம்பிடுவாங்க.
வந்துடுறோம்.
நல்ல நேரம் பார்த்து நாலு நாலரைக்கு அங்கே கொண்டு போய் கச்சேரி கொடுத்து வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஆறரை ஏழு மணி ஆகும் எல்லோரும் வந்து பூஜையெல்லாம் போட்டு கிளம்புறதுக்கு. இப்போ வந்து எல்லா காவடியும் வந்துடுச்சு. ஒரு பன்னெண்டு காவடி மொத்தம். இப்போ இந்த பன்னெண்டு காவடிக்கும் வந்து பூஜை போடுவாங்க. சாம்பிராணி காமிச்சு பூஜை போட்டு தீபாரணை காமிச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் கட்டியம் காவடி கட்டியம் சொல்வ கூறுதல்னு பேர், அது சொல்லி அங்கங்கே காவடி வந்து நின்று ஆடும். ஆடிட்டு அப்படியே மலையாண்டி கோயிலுக்கு வந்து போயிட்டு அடிவாரத்தில் காவேரி காவடி மண்டபம்னு சொல்லி ஒன்று இருக்கும். அங்கே அங்கே வந்து நைட்டு வச்சுட்டு வந்துடணும். மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் பால்குடம், கிடி காவடி அதெல்லாம் வந்து காலையில் இறங்கிடும். இது வந்து மயில் காவடி வந்து சாயங்காலம் இதே மாதிரி வந்து ஆறு ஆறரை கிளம்பி அஞ்சு மணின்னு சொல்லுவாங்க, ஆனால் ஆறு ஆறரை ஆகிடும். கிளம்பி அடிவாரத்தை வந்து சுற்றி மலையில் கொண்டு போய் செலுத்திட்டு நம்ம வீட்டுக்கு வந்து அரோகரா பண்ணிவிட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். இப்போ வந்து தீபாராதனைலாம் காமிச்சிட்டாங்க, காவடி தூக்கியாச்சு. வெளியில் வந்து கட்டியும் போடுறாங்க. அந்த கட்டியும் போடுற வீடியோவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை நான் தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன பையன் வந்து காவடி எடுப்பான். அவன் ரொம்ப இதுலலாம் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக இருப்பான். ஸோ அவனுக்காக தான் மெயினாக வந்து காவடி கட்டணும்.
அரோகரா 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 வாங்க வாங்க. அரோகரா அரோகரா அரோகரா
இதுதான் எங்கள் காவடி. எங்கள் வீட்டில் அவங்க எடுக்கிறாங்க.
அரோகரா
சின்ன தம்பி வந்து பக்கத்தில் நிற்கிது.
அரோகரா.
ரெண்டு சின்ன தம்பி பெரிய தம்பி ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி நின்று ஆடுவாங்க, காவடி ஆடுவாங்க. இந்த காவடி ஆட்டம் வந்து நிறையா இருக்குது. நான் அதை தனியாக வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வரும். அதை ச அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.
இதுதான் வந்து மலையாண்டி கோயில். நைட்டு வந்து அந்த சீரியல் செட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த குளத்துல வந்து அந்த சீரியல் செட்டோட வெளிச்சம் வந்து பட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வழியாக தான் நம்ம வந்து போகணும். போயிட்டு இது வந்து அப்படியே நடந்து வந்து நேராக வந்து மலையாண்டி கோயில் கீழே நகரத்தார் மடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட இங்கேயே வந்து ஒரு காவடி ஆட்டம் ஆடுவாங்க. ஆடினதுக்கப்புறம் இந்த பெரிய நகரத்தார் கல்யாண மண்டபம் இருக்கு இல்லையா, அது வழியாக போய் நேராக அந்த காவேரி காவடி குளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகுது. இவர் தான் எங்கள் சின்னவரே காவடி தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. அங்கே போயிட்டு வந்து அங்கே வச்சு திரும்ப இந்த மாதிரி காவடிக்கு வந்து தீபம்லாம் காமிப்பாங்க. காமிச்சு நேராக வந்து மலையாண்டி வாசல்லையும் போயிட்டு ஒரு தடவை ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காவடி மண்டபத்துக்கு இறக்கி வைப்பாங்க. இங்கே வந்து தீபம்லாம் ஆகுது. திரும்ப தீபம் ஆகிட்டு திரும்ப பாருங்கள் நேராக வந்து கோயில். இதுதான் மலையாண்டி கோயில். நாளைக்கு வந்து அக்னி காவடி, மயில் காவடி எல்லாமே இது இந்த படியில் தான் வந்து மலையேறி வந்து சாமிக்கு வந்து செலுத்துவாங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து வந்து ஒரு அக்னி காவடி ஆடிட்டு காவடி மண்டபத்தில் வந்து வைக்க நாளைக்கு அடுத்த பாட்டு வரும். Thanks for வாட்சிங். Thank you.